வள்ளுவர் கோட்டத்தில் போய் போராடினவாறு சீமானுக்கு எதிராக, நாம் தமிழருக்கு எதிராக எங்க போன இப்பொழுது? இத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சி. இந்த 32 அமைப்பு சீமானுக்கு எதிராக போராடிய இந்த லெட்டர் பேட் அமைப்பெல்லாம் எங்கே ஓடி போய் ஒளிந்து கொண்டான என்றே தெரியவில்லை. எங்கடா போனீங்க நீங்க? இந்த செஞ்சட்டை போட்ட புரட்சியாளர் புடுங்கி, பெரியார் பேரன் சொன்ன அந்த புடுங்கி எல்லாம் எங்க போனீங்க நீங்கெல்லாம்? 39 36 பாராளுமன்ற உறுப்பினர்களை என்னத்துக்கு எதுக்கு நீங்க கோழி முட்டையில மயிர் விடுங்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கிற நீ எதுக்குடா நாளா 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியை ஸ்தம்பிக்க வைத்திருக்க வேண்டாமா? சீமான் வந்தால், நாம் தமிழர் அதிகாரத்திற்கு வந்தால் கச்சத்தீவை மீட்போம் என்று தேர்தல் அறிக்கையை குடித்துவிட்டு தூங்கிக் கொண்டிருக்க மாட்டோம். செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் சர்வதேச நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டுவோம். மலமுழுங்கி மகாதேவன் ஒருத்தர் இருக்கிறான் நரேந்திர மோடின்னு. அடே அப்பா எமகாதகன், ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கள், நான் பாரத பிரதமரானால் இனிமேல் இந்திய பெருங்கடலில் தமிழக மீனவருடைய மரண ஓலத்தை தடுத்து நிறுத்துவேன்னு சொன்னான். கடைசியில பார்த்தா நம்ம பிள்ளைய கொன்னவனை அழைச்சு கொண்டாந்து வச்சுக்கிட்டு இவன் கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறான் உத்தரப்பிரதேசத்துல. விமான நிலையத்துக்கு பேர் குஷி. குஷிங்கிற விமான நிலையத்துல வந்து நம்மளை கொன்னவனை அழைச்சு கொண்டு வந்து குஷி போட்டுக்கிட்டு வந்து விமான நிலையத்தை திறக்கிறதுக்கு நமன் ராஜபக்சே வந்து திறந்து வைக்கிறார். அப்ப தமிழ் இனத்தை எவ்வளவு திட்டமிட்டு இவர்கள் எவ்வளவு கேவலமாக நினைக்கின்றார்கள். காரணம் என்ன? தமிழர்கள் இன உணர்வுகளற்றாளர்களாக போய்விட்டார்கள். தமிழர்களுக்கு 5000 ஆண்டு கால இனப்பகை என்பது ஆரிய பகை என்று மட்டும்தான் நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் 2009 பிறகு ஆரியத்திற்கு தொங்கு சதையாக கள்ள வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற திராவிடமும் நமக்கு பகை என்பதை ஈழ இனப்படுகொலைக்கு பிறகுதான் நாம் புரிந்து கொண்டோம். ஒருவன் கதர் சட்டை போட்ட பயங்கரவாதி, இன்னொருவன் காவி சட்டை போட்ட பயங்கரவாதி, இன்னொருவன் கருப்பு சட்டை போட்ட பயங்கரவாதி. இந்த மூன்று பேரும் சேர்ந்துதான் இந்த இனத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு பகுதிதான் மீனவர் படுகொலை என்பது. நான்மாட கூடல் மதுரையில் 2009 ஜூலை 23 அன்று நாம் தமிழர் இயக்கம் என்கின்ற ஒரு அமைப்பை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் துவங்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் 647 மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பத்திரிகை செய்திகள் வெளிவந்தது. அதற்கு பின்பு சோனியா காந்தி அவர்கள் வழிகாட்டுதலில் மன்மோகன் சிங் பாரத பிரதமராக இங்கே இருந்த பொழுது பாராளுமன்றத்திலேயே 2 பேர் பதிவு செய்தார்கள். ஒருவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தம்பிதுரை, இன்னொருவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் TR Balu. இவர்கள் 2 பேரும் பதிவு செய்தார்கள். 800 மீனவர்கள் இந்திய பெருங்கடலில் சிங்கள அரசால் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக. அதுவரை நாம் நினைத்துக் கொண்டிருந்தது 647 மீனவர்கள் தான் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக நாம் நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனால் ஆதாரபூர்வமான தகவலாக 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், அதுவும் பாராளுமன்றத்தில் டெல்லி பட்டினத்தில் பதிவு செய்தார்கள். 800 மீனவர்கள் இந்திய பெருங்கடலில் தமிழ்நாட்டு மீனவர்கள் சிங்கள பேரினவாதத்தால் இலங்கை கடற்படையால் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று ஆதாரபூர்வமாக பாராளுமன்றத்தில் பதிவிருக்கின்றது. இதை எதற்காக சொல்ல வருகின்றேன் என்றால், அன்பு உறவுகளே, இதே தமிழ்நாட்டின் மதுரைக்கு அருகே இருக்கின்ற மேலூர் என்கின்ற ஊரை சார்ந்த வழக்கறிஞர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வழக்கு தொடுத்தார். இந்திய கடற்பரப்பில் தமிழக மீனவர்கள் சிங்கள கடற்படையால் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள், இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் இந்திய கடற்படை என்று ஒரு வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கை பற்றி நீங்கள் எத்தனை பேர் அறிந்திருப்பீர்களோ என்று எனக்கு தெரியாது. இதுவும் பத்திரிகையில் வந்த செய்திதான் நண்பர்களே. அப்பொழுது இந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்காக வந்தது. மதுரை வழக்கறிஞர் ஸ்டாலின் அவர்கள் இது பொதுநல வழக்காக தொடர்ந்தார். அப்பொழுது இந்திய கடற்படையின் தென் பிராந்திய தளபதி நீதிமன்றத்தில் படியேறி அவர் வழக்கறிஞர் மூலியமாக இதுபோல கச்சத்தீவு பரப்பில், இந்திய பெருங்கடலில் பரப்பில், வங்காள விரிகுடா பரப்பில் தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டே கொல்லப்படவில்லை, இப்படி ஒன்றே கிடையாது என்று இந்திய அரசின் சார்பில் இந்திய கடற்படையை சார்ந்த தென் பிராந்திய மண்டல சீஃப் கமாண்டர் பதிவு செய்தார். இது மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் சென்னை பெஞ்ச் மதுரை கிளையில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதுதான் இந்திய அரசின் நிலைப்பாடு. அது காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா என்கின்ற இந்துத்துவ பாசிச கட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை நாளைக்கே பாட்டாளி வர்க்கத்தின் கூட்டாளி என்று கூப்பாடு போடுகின்ற கம்யூனிஸ்டுகள் அதிகாரத்திற்கு வந்தாலும் சரி, அவர்கள் சிங்களவனுக்கு கைப்பிள்ளையாகத்தான் இருப்பார்களே தவிர தமிழ் பிள்ளைகளுக்கு ஒருபோதும் உண்மையாக இருக்க மாட்டார்கள். இதுதான் இந்திய தந்திரம், இதுதான் ஆரிய அரசியல் தந்திரம். கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு தமிழா என்று வருவான், கதர் சட்டை போட்டுக்கொண்டு தமிழா என்று வருவான், செஞ்சட்டை போட்டுக்கொண்டு செங்கடி பிடித்துக் கொண்டு தமிழா என்று வருவான். ஆனால் ஒருபோதும் தமிழினத்திற்கு உண்மையாக இருக்க மாட்டான். அவனுக்கு டெல்லி வாடை மட்டும்தான் பிடிக்கும்.